வணக்கம் நேயர்களே, L S S டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ராசி பலன் நிகழ்ச்சியில் Kanni ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த Tamil puthandu ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். உத்திரம் இரண்டு மூணு நாலாம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள். எப்பொழுதும் குஷியான மனநிலையுடனும் தெம்புடனும் செயல்படுபவராக விளங்கும் Kanni rasi நேயர்களே, இந்த விகாரி ஆண்டு உங்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்ததாகவே இருக்கும். சனி நாளில் சஞ்சரிப்பதால் அர்த்தாஷ்டம சனி நடைபெறுவதும் சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவும் குரு பகவானும் சாதகமின்றி சஞ்சரிப்பதும் அனுகூலமற்ற அமைப்பு என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவதே நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களாலும் மருத்துவ செலவுகள் உண்டாகும். பண வரவுகளில் நெருக்கடிகள் ஏற்படும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது உத்தமம். எதிர்பாராத பண வரவுகள் உண்டாவதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் பல தடை தாமதங்களை சந்தித்தே அனுகூல பலன்களை பெற முடியும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் விஷயங்களில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் அவரவர்களால் பல நற்பலன்களை அடைய முடியும். திருக்கணிதப்படி வரும் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாள் ஏற்பட உள்ள குரு மாற்றத்தால் ஐந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஐப்பசி பனிரெண்டாம் தேதி முதல் குரு பகவான் சுகஸ்தானமான நாலாம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பதும் சாதகமான அமைப்பு என்று கூற முடியாது. கொடுக்கல் வாங்கலில் நெருக்கடிகள் ஏற்படும் என்பதால் வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. கொடுத்த கடன்களை வசூலிக்க முடியும். எடுக்கும் முயற்சிகளில் தடை தாமதங்களுக்கு பின் வெற்றி கிட்டும். தொழில் வியாபாரத்தில் சற்றே மந்த நிலையை சந்தித்தாலும் எதிர்பார்த்த லாபத்தினை பெற முடியும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தி பெருகும். எதிர்பாராத பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் கவனம் தேவை. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள், இடமாற்றங்கள் கிடைக்க தாமத நிலை ஏற்படும். என்றாலும் பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. கை கால் அசதி, சோர்வு போன்றவை ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். தேவையற்ற அலைச்சல், டென்ஷன்களால் உடல்நிலை சோர்வடையும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் மன நிம்மதி குறையும். என்றாலும் எதையும் எதிர்கொண்டு ஏற்றத்தை அடைவீர்கள். குடும்ப பொருளாதார நிலை. இந்த ஆண்டில் குடும்பத்தில் சற்று சோதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உறவினர்களை அனுசரித்து செல்வது, கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது உத்தமம். எதிர்பாராத உதவிகளால் குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் சில தடைகளுக்கு பின் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகம். பணிபுரிபவர்களுக்கு பணியில் வீண் பிரச்சனைகள், பிறர் செய்யும் தவறுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். என்றாலும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகளால் எதையும் சமாளித்துவிட முடியும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தடைகளுக்கு பின் கிட்டும். சிலருக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றங்களும் கிடைக்கப்பெறும். நிலுவையில் இருந்த சம்பள பாக்கிகளும் கைக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வருவதால் அபிவிருத்தியை பெருக்க முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் கவனம் தேவை. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் தடைகளுக்கு பின் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல். ஆண்டின் தொடக்கத்தில் பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் பணம் கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது, பிறரை நம்பி வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெறுவதால் பண வரவுகளில் இருந்த நெருக்கடிகள் குறையும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். கொடுத்த கடன்களும் வீடு தேடி வரும். வம்பு வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்.
பெயர் புகழை காப்பாற்றிக் கொள்ள அரும்பாடுபட வேண்டியிருக்கும். மக்களின் ஆதரவும் எதிர்பார்த்தபடி இருந்தாலும் கொடுத்த வாக்குறுதிகளை தடைகளுக்கு பின்பே காப்பாற்ற முடியும். எடுக்கும் முயற்சிகளில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். கட்சி பணிகளுக்காக செலவு செய்ய நேர்ந்தாலும் பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. விவசாயிகள் பயிர் விளைச்சல் சிறப்பாக அமைய அதிகம் பாடுபட வேண்டி வரும். புழு பூச்சிகளின் தொல்லைகளால் வீண் விரயங்களும் உண்டாகும். பங்காளிகள் மற்றும் உறவினர்களை அனுசரித்து நடப்பது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்த்த லாபங்களையும் தடைகளுக்கு பின் பெற்று முன்னேற்றங்களையும் அடைய முடியும். கடன்கள் படிப்படியாக குறையும். கால்நடைகளால் ஓரளவுக்கு ஆதாயங்களை பெறுவீர்கள். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தினால் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். பண வரவுகளில் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத தனவரவு உண்டாகி குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு சுபகாரியம் நடைபெற சற்று காலதாமதமானாலும் நல்ல வரன்கள் தேடி வரும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் அவர்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். மாணவ மாணவிகள் கல்வியில் ஞாபக மறதி, நாட்டமின்மை போன்றவை ஏற்பட்டாலும் முழு முயற்சியுடன் பாடுபட்டால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். தேவையற்ற நட்புகளை தவிர்ப்பது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சில தடைகளுக்கு பின் கிடைக்கும். பெற்றோர் ஆசிரியரிடம் நற்பெயரை பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. நிறம் பச்சை, நீலம். கிழமை புதன், சனி. கல் மரகத பச்சை. திசை வடக்கு. தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு. என்ன நேயர்களே, Kanni rasi யை தொடர்ந்து துலா ராசிக்கான ராசி பலனை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.